இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது, நாம் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள், இவ்வுலக போக்கின்படி வாழாமல் இறைவன் விரும்புகிற மக்களாக, இறைவனின் விருப்பத்தை நிறைவேற்றுகிற மக்களாக, விண்ணகம் சார்ந்த வாழ்வுக்கு நம்மை நாமே ஆயத்தமாக்கிக் கொள்ள இன்றைய இறை வார்த்தை வழியாக நாம் அனைவரும் அழைக்கப்படுகிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தந்தையின் விருப்பத்திற்கேற்ப இம்மண்ணில் வாழ்ந்தது போல நீங்களும் நானும் நமது செயல்களால் இறைவனின் விருப்பத்தை அனுதினமும் நிறைவேற்றுகின்ற நபர்களாக இவ்வுலகில் அன்பையும் மன்னிப்பையும் இரக்கத்தையும் அபரிவிதமாக அடுத்தவரோடு பகிர்ந்து இறைவன் விரும்புகிற ஒரு வாழ்வை நமது வாழ்வாக மாற்றிக்கொள்ள இன்றைய நாளில் இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.